சுவாமி, காலம் கடந்து கொண்டே இருக்கிறது. கடுமையான தண்டனைகளுக்குள்ளாகி சூரனின் கொடுமைகளை வானவர்கள் சகித்துக் கொண்டே இருக்கின்றனர். குமரனோ உங்களை விட வேடிக்கை விளையாட்டுகள் புரிந்த வண்ணம் இருக்கிறார். தாங்களும் மௌனம் சாதிக்கிறீர்கள். இப்படியே இருந்தால் அல்லல் படும் அமரர்களின் நிலை என்ன ஆவது?
உமா, சமயம் வந்துவிட்டது. சரவணனால் சூரனுக்கு மரணம் சமீபித்து விட்டது. ஆறுமுகனின் அறிவும் திறனும் வானவர்கள் உணர வேண்டும் என்று இத்தனை நாள் அவனை இங்கிருக்கச் செய்தோம். இனி அவன் வீரத்தை உலகத்தவர் உணரும்படி செய்கிறோம். முருகா, கந்தா, நீ காத்திருந்த காலம் வந்துவிட்டது. நன்றி கொன்றவனை அழித்து எங்கு முன்னால் நன்மை உண்டாகும் நேரம் நெருங்கிவிட்டது. இன்றே புறப்படு. இதுவே தருணம். சூரனை அழித்து வானவர்களுக்கு வாழ்வு கொடு.
தந்தையே, தங்கள் கட்டளைக்காகவே காத்திருக்கிறேன். வரம் பெற்ற சூரன் பரம்பொருளையே மறந்துவிட்டான் என்றால் அதற்கு பாடம் கற்பித்தே தீர வேண்டும். சென்று வா என தங்கள் திருவாக்கிலிருந்து வார்த்தை உதயமாகும் போதே வென்று வா என்ற அர்த்தமும் அதற்குள் அடங்கிவிட்டது. இன்றே புறப்படுகிறேன். அன்னையே, ஆசி கூறி அனுப்புங்கள்.
முருகா, எனது வல்லமையால் உருவாக்கப்பட்ட சக்தி வேல் இது. வெல்ல முடியாத பகையெல்லாம் இந்த வேலை கொண்டு வென்றுவிடு. முடிவில் வீரவேலை வீசி சூரனை சம்ஹாரம் செய். வேல் என்றால் முருகன், முருகன் என்றால் வேல் என்று சொல்லும் அளவிற்கு இது என்றும் உன் கரத்திலேயே இருக்கட்டும். எங்கு எவரை அழிக்க ஏவினாலும் அதை முடித்து வெற்றி வேலாக மீண்டும் உன்னிடமே வந்து சேரும். பக்தருக்கு ஞானவேல், பகைவருக்கு வீரவேல். இதோ பெற்றுக்கொள்.
வேலவா, வேலோடு செல்லும் உன்னுடன் ஒரு மாபெரும் வீரனையும் துணையாக அனுப்புகிறேன். வீரபாகு, நீயும் உன் சகோதரர்களும் பூதப்படைகளுக்கு தலைமை தாங்கி முருகனுக்கு துணை புரியுங்கள். வெற்றி வேலனுக்கு துணை வீரபாகு என்ற தத்துவத்தை மறக்காமல் வெற்றி வெற்றி என்று சென்றவிடமெல்லாம் சிறப்படையுங்கள்.
தக்க சமயத்தில் பக்தர்களை காக்கும் இறைவா, ஆணவ பேயாகி ஆடுபவர்களை எல்லாம் முடிவில் ஆட்டி வைத்து அடக்கி வைக்கும் தலைவா, உங்கள் திருக்கண் அசைந்தால் போதும், அசைத்து விடுவோம் அசுரர்களை. செய் என்று ஒரு வார்த்தை உங்கள் திருவாக்கிலிருந்து வந்தால் போதும், பொய்யர்களை அழித்து மெய்யுணர்வை நிலைபெறச் செய்கிறோம். தாயே, சுத்தி நில்லாதே போ பகையே துள்ளி வருகிறது வேல் என்ற தாரக மந்திரத்தை சொல்லி சொல்லி தீமையை ஒழித்து பெண்மையின் தன்மையை பீடத்தில் ஏற்றி விடுகிறோம். அன்னை பராசக்தியே ஆசி கூறி அனுப்புங்கள்.
வெற்றியோடு திரும்புங்கள்.
எமது பூரண நல்லாசைகள்.
வீரபாகு, அமரர்களை சித்திரவதை செய்து கொடுமைப்படுத்தும் அசுர குலத்தவர்க்கு அம்மையப்பரின் கட்டளைப்படி சரியான புத்தி புகட்ட வேண்டும்.
புத்தி புகட்டுவதோடு மட்டுமல்ல, புல்லர்களின் வன் செயல்களுக்கு சரியான பாடம் கற்பித்து அவர்களின் ஆணவத்தையே அடியோடு அழிக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல, சூரன் முதல் அசுரகுலத்தின் கடைசி குடிமகன் வரை வேரோடு அழித்து இனி வானவருக்கு எதிராக ஒரு வஞ்சகரும் தோன்றாமல் செய்துவிட வேண்டும்.
நமது தந்தை ஈசனிடமே வரங்களை பெற்று வாழ்ந்து வாழ்ந்து வந்ததை மறந்து நன்றியை கொன்று இப்பொழுது நம்மையே எதிர்க்க துணிந்து விட்டான் அந்த சூரன்.
சூரன் அவனை சித்திரவதை செய்து அவன் சடலம் கூட அவன் சந்ததியாருக்கு கிடைக்காமல் பொடி பொடியாக்கி காற்றோடு காற்றாய் கலந்து விட வேண்டும்.
இப்பொழுதே அனைவரும் சென்று அவனை பழிக்கு பழி வாங்கிவிட வேண்டும்.
பழி வாங்குவதோடு மட்டுமல்ல, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் வீர மகேந்திரபுரத்தையே கடலோடு கடலாய் கரைத்து விட வேண்டும். <laughs>
வில்லிலும் வாளிலும் வல்லவர்கள் என்ற வீராப்போடு தலை நிமிர்ந்து எதிரே வந்தால்
வேலுண்டு பயமில்லை என்ற தாரக மந்திரத்தை மனதிலே கொண்டு வெற்றி வாகை சூடி வருகிறோம். வேலவா, செந்தூரமிட்டு வாழ்த்தி அனுப்புங்கள் எங்களை.
வீரபாகு, அசுரர்கள் தான் அறிவை இழந்து அடாத செயல்களை செய்து வருகிறார்கள் என்றால் நாமும் ஆத்திரப்படுவது முறையல்ல.
வேலவா, நல்லோர்க்கு நல்வழியில் சென்று நன்மை எடுத்துச் சொல்ல வேண்டும். தீயோர்க்கு அவர் வழியே நாமும் சென்று புத்தி புகட்ட வேண்டும். அதுதான் முறை.
பிறக்கும் போதே தீயவர்களாக யாரும் பிறந்து விடுவதில்லை. இறக்கும் போது நல்லவர்களாக எல்லோரும் இறந்து விடுவதும் இல்லை. அதைவிட தவறான பாதையில் செல்பவன் வழியை பின்பற்றினால் அவனிலும் நாம் தாழ்ந்தவனாகி விடுகின்றோம்.
வழியோடு செல்ல வேண்டும் என்று சொல்லும் தாங்கள் அசுரர்களின் சிறையிலே அடைபட்டு இன்னல்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் வானவர்களின் நிலையும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
வீரபாகு, இன்னலுக்கு பிறகுதானே இன்பம்.
இன்பம், அந்த இன்பத்தை வானவர்கள் நிரந்தரமாக அனுபவிக்க வேண்டும் என்றால் அவர்களை அல்லல் படுத்துவோரை அழித்தே தீர வேண்டும்.
அழிப்பதற்கு முன் தீயவனே திருந்திவிட்டால்?
அவனாவது திருந்துவதாவது.
வீரபாகு, சூரன் இன்று தீயவனாக இருக்கலாம், ஆனால் அன்று ஈசனிடம் மிகுந்த பற்றுதல் உள்ளவனாக இருந்திருக்கிறான். தன் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் உனக்கு மரணமில்லை என்று நமது தந்தையாரே அவனுக்கு வரம் கொடுத்திருக்கிறார் என்றால் அவனது பக்தியை என்னவென்று பாராட்டுவது? அப்படிப்பட்ட சிவபக்தனை அழிப்பதை விட நல்லவனாக்கி வாழ வைப்பது சாலச் சிறந்ததல்லவா?
வேலவா, அவன் விதியையே நிர்ணயித்த வேதநாயகன் இனி அவன் திருந்தவே மாட்டான் என்று முடிவு கட்டித்தானே தங்களையும் படைத்து தங்களுக்கு துணையாக எங்களையும் படைத்து அவனை அழிக்க அன்னையார் உமது கையில் வேலையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள்.
நவகுமாரர்களே, முடிவாக உங்கள் கருத்து என்ன?
சண்முகப் பெருமானே, சமரசம் பேசுவதால் எவ்வித பலனும் இல்லை. அதைவிட அசுரர்கள் சமாதானத்தை நாடப்போவதும் இல்லை.
முடிவாக சமருக்கு செல்வதே சாலச் சிறந்தது.
வீண் பேச்சு தேவையில்லை. சூரனை வதைத்து நீதியை காக்க வேண்டும்.
அதற்கு வல்லமை தந்திடுவாள் அன்னை பராசக்தி வாழி என்றே துதித்து வென்று வருவோம் பகையை. வேலவா, விடை கொடுங்கள்.
வீரபாகு, போருக்கு செல்வதற்கு முன் நான் உனக்கு ஒரு கட்டளை இடுகிறேன், அதன்படி நடக்கிறாயா?
உத்தரவிடுங்கள். நான் மட்டும் தனியே சென்று விலங்கிட்டு சூரனை மட்டும் இங்கு கொண்டு வந்து நிறுத்தவா?
வேண்டாம், ஒரு முறை சூரனிடம் நீ தூது சென்று வா.
தூதா? நேர்மையாக நடக்கும் போருக்கல்லவா தூது?
வீரபாகு, சொன்னதை செய்.
ஆத்திரப்படாமல், அமைதிக்கு பங்கம் வராமல் தூதுவனுக்கு உண்டான இலக்கணப்படி அவரை விடுதலை செய்து வஞ்சக செயல்களுக்கெல்லாம் மன்னிப்பு கோரினால் வாழலாம், இல்லை களத்தில் சந்திக்கலாம் என்று சொல்.
வெற்றிவேல்!
வீரபாகு, சூரனை கண்டாயா? தூது சென்ற விவரத்தை சொன்னாயா?
அறிவுரைகள் அனைத்தும் எடுத்துச் சொன்னேன் அசுரனுக்கு. அவன் ஆணவம் நீங்கிய பாடில்லை. அளவுக்கு மீறி பேசிவிட்டான். ஆத்திரம் எனக்கும் வந்தது. ஆயினும் அமைதியோடு இருந்து விட்டேன். முடிவில் வாளெடுத்து வீச வந்தான். சூரனே, வேலெடுத்து வந்திருக்கும் கந்தன் உன் விதியையே முடித்து விடுவார் என்று சூளுரைத்து வந்து விட்டேன் கந்தா.
வீரபாகு, விவேகத்தோடு நாம் நடந்து கொண்டாலும் சூரன் விதி வழியே மதி செல்கிறது. வீணாக இனி நேரத்தை கடத்தி பயனில்லை. சூரன் நகரத்தை நோக்கி நமது படைகள் புறப்படட்டும்.
ஒரு விண்ணப்பம் முருகா.
என்னது?
நாம் சூரனின் நகரத்தை நோக்கி செல்லும் வழியிலே அவன் தம்பி தாரகாசூரன் என்பவன் பெரும் வீரன், கிரௌஞ்ச மலையை ஆட்சி செய்து வருகிறான். முதலில் அந்த மலையை பிளந்து தாரகாசுரனையும் கொன்றால்தான் நமது படைகள் தடையின்றி செல்ல பெறும்.
என்னே சகோதரர்களின் ஒற்றுமை. தன்னுயிர் பிரிந்த பின்புதான் தமையனுயிர் பிரிய வேண்டும் என்ற எத்தனை நல்ல எண்ணம் அந்த தாரகாசுரனுக்கு.
எண்ணத்திலே அழகு, நடத்தையிலே களங்கம். இதற்கு தாங்கள் காட்டுவது பரிவு. இது என்ன நாடகம்?
சரி, புறப்படுவோமா?
உத்தரவு. முருகா, அதோ தெரிகிறதே, அலைகடலையே மறைத்து வானளாவ உயர்ந்து நிற்கிறதே, அதுதான் கிரௌஞ்ச மலை. அங்குதான் சூரனின் தம்பி ஆட்சி செலுத்துகிறான்.
வீரபாகு, இது என்ன விந்தை! தமையன் நகரத்தையே மறைத்து நிற்கிறது தம்பி ஆட்சி செலுத்தும் மலை.
முதலில் அந்த மலையை பிளந்தால்தான் சூரனின் நகரமே நமது கண்ணுக்கு தெரியும்.
வீரபாகு, அன்னை கொடுத்த வேலுக்கு முதன் முதல் இரையாவது கிரௌஞ்ச மலை.
அது மட்டுமல்ல, அசுரர் குலமே அஞ்சி நடுங்கப் போவது இந்த மலை அழிந்த பிறகுதான். வேலவா, துவக்குங்கள் நற்செயலை. வெற்றிவேல்! அழிந்தது கிரௌஞ்ச மலை, இனி ஒழிந்தது சூரனின் ஆட்சி. சக்திவேலின் வல்லமையை சகலரும் உணரும் காலம் வந்து விட்டது. முருகா, உத்தரவிடுங்கள், நமது படைகள் புறப்படட்டும்.
வீரபாகு, சூரன் வாழும் வீரமகேந்திரபுரத்தின் அழகை கண்டாயா? கடலின் நடுவே இத்தனை பெரிய நகரத்தை நிர்மாணிக்க அவன் எத்தனை பாடுபட்டிருக்க வேண்டும். அத்தனையும் ஒரு நொடி பொழுதில் நாம் அழிக்கப் போகிறோமே.
<laughs> சாகப் போகிறவனுக்கு கடைசியாக தாங்கள் காட்டும் சலுகையாயுது. இனி தாமத வேண்டாம். அவனது படைகள் புறப்படும் முன் நம் படைகள் அவன் நகரத்தையே சுற்றி வளைக்க வேண்டும். உத்தரவிடுங்கள்.
பானுகோபா, என் நெஞ்சமெல்லாம் கொதிக்கிறது.
வந்திருக்கும் கந்தன் தம்பி தாராசுரனை வதைத்து அவன் வாழ்ந்த கிரவுஞ்ச மலையையும் அழித்து விட்ட செய்தி கேட்டதிலிருந்து என் வேதனை எல்லை கடந்தோம்.
நம்மை வெல்ல இனி எவரும் இல்லை என்று எண்ணும் நேரத்திலே இப்படி ஒரு புது பகைவன் தோன்றியிருக்கிறான். அப்பா, கவலை விடுங்கள். அடுத்து தங்கள் கட்டளை என்ன?
உடன் புறப்படு. வேலவன், வீரபாகு, அவனைச் சேர்ந்த வீரர்கள் அனைவரையும் அடித்து படிக்கு பழி வாங்கி அசுரகுலத்தின் மானத்தை காப்பாற்று வெற்றியோடு திரும்ப.
சுவாமி, இது என்ன போர்க்கோலம்?
தந்தையின் கட்டளை.
தாங்கள் செல்லும் அளவுக்கு போராட்டம் இன்னும் நீடிக்கிறதா?
நீடிப்பதா? நிலைமை நம் பக்கம் அவ்வளவு சரியாக இல்லை.
எதனால்?
பகைவரின் படைபலத்தை குறைத்து எடை போட்டு விட்டோம். இன்று அதன் விளைவு, சென்ற வீரர் ஒருவர் கூட உயிரோடு திரும்பவில்லை.
வந்திருப்பவரும் வலிமை படைத்தவர் என்று தெரிந்த பிறகு போரை வளர்ப்பானே? சமரசமாக போய்விட்டால் இருவர் சார்பிலும் உயிர்கள் மிஞ்சுமல்லவா?
இல்லை, இன்று நானே களம் சென்று நேரில் கண்ட பிறகுதான் வெற்றி எவர் பக்கம் என்று நிர்ணயிக்க முடியும். விடை கொடு.
வேண்டாம்.
பயந்து விட்டாயா கோழை? ஆழிசூழ் உலகிற்குள்ளே பானுகோபன் வில்லுக்கு எதிர்வில் உண்டோ?
வில்லும் வாளுமாக இருந்தால் பயமில்லையே. வேலொன்று புதிதாக வந்திருக்கிறதே.
பேதை, உன் விழியென்ற வேல் கொண்டு தாக்கினால் ஒரு கால் சோர்ந்து விடுவேனே அல்லாது வந்திருக்கும் கந்தனின் வேல் என்னை வென்று விடாது. தைரியமாக வெற்றி நம் பக்கம் என்று வாழ்த்தி அனுப்பு.
பானுகோபா, என்ன பார்க்கிறாய்? கந்தா, மறைந்து விட்டான் அந்த சூரனின் மைந்தன்.
வீரபாகு, எங்கு சென்றாலும் பானுகோபன் முடிவில் என் வேலுக்கு இரையாகுவான்.
களத்திலே சென்று வில்லை நான் பூட்டுகிறேன், கணை தொடுக்கிறேன், வாளை எடுக்கிறேன். ஆனால் கரங்களோ அந்த கந்தனை வணங்கவே செல்கிறது.
கோழையே, சிறு குழந்தை போல் பயந்து விட்டாய்.
கோழை அல்லப்பா, இந்த வீர மகேந்திரபுரத்தை நீங்களே ஆள வேண்டும் என்ற ஆசையால் சொல்கிறேன். சிறையில் அடைத்திருக்கும் வானவரை எல்லாம் உடனே விடுதலை செய்யுங்கள். இதுவே என் இறுதி விண்ணப்பம்.
பானுகோபா, தந்தைக்கு மகனாற்றும் கடனாயுது. நீ எனக்கு பிள்ளையா, நான் உனக்கு பிள்ளையா? வேதம் தெரிய வேண்டும் எனக்கு.
வினை யாரை விட்டது? விடை கொடுங்கள்.
<laughs> வென்று வா.
விதிக்கு எவருமே தப்ப முடியாது என்ற தத்துவத்தை வேலனிடம் போருக்கு சென்ற பிறகுதான் நானும் கற்றுக்கொண்டேன்.
வேலவா, என்ன விளையாட்டு இந்த சிறுவனோடு? முடித்து விடுங்க அவன் விதியை.
பானுகோபா, தலைமகனே, தந்தைக்கு மகனாற்றுவான் ஈமக்கடன் என்று உன்னை பெற்றேன். முடிவில் உனக்கு நான் இறுதி கடன் செலுத்தப் போகிறேன். குமரா, என் குலத்தை அழித்து உன்னை பழிக்கு பழி தீர்க்கிறேன்.
இடமும் வலமுமாக நின்ற சகோதரர்கள், ஈன்ற பிள்ளைகள் அனைவரும் ஆண்டு போனதிலிருந்து வந்திருப்பது ஈசனின் மாபெரும் சக்தி என்று உனக்கு தோன்றவில்லையா? பரமனன்று நமக்கு வரம் கொடுத்த போதே தன் சக்தியை தவிர வேறு எந்த சக்தியாலும் உனக்கு மரணம் இல்லை என்று கூறியது நினைவில்லையா? பழமையை நினைத்துப்பார். பாலன் என்று நீ கருதும் குமரனே நமது குலத்தை அழிக்க வந்த காலன் என்று நினை.
தவறு செய்வது இயல்பு, தன்னை தானே உணர்வது பண்பு.
நன்றி கெட்டவனே, பெரிதும் நாணமற்று பிதற்றுகின்றார். தின்ற உப்பிற்கே நாசம் தேடுகின்றவனே, அன்று தொட்டு நீயும் என் அழிவை நாடுகின்றாய். பகைவனுக்கு நெஞ்சும் தமையனுக்கு வயிறும் என்று காட்டவே இந்த பரந்த உலகிலே பிறந்து விட்டாயோ? என்ன குற்றம் கண்டாய்? தர்மம் யார் குறைக்க வந்தாய்?
நன்றியை நான் மறக்கவில்லை. செஞ்சோற்று கடனை முடிக்க நான் படையுடன் போகவும் தயங்கவில்லை. ஆனால் நான் செத்து மடிந்த பிறகாவது உனக்கு புத்தி வந்தால் போதும். விடைகொடு, வருகிறேன்.
தடையில்லை, வெற்றி உனக்கே.
வருகிறேன்.
சிங்கமுகா, என்ன தயக்கம்? ஏன் அப்படி பார்க்கிறாய்?
சென்று நான் மீளப் போவதும் இல்லை, நின்று நீ இந்த மண்ணை ஆளப் போவதும் இல்லை. வருகிறேன்.
வேலவா, வந்திருப்பவன் சிறிது வல்லமை படைத்தவன். நமது சகோதரர்களை சோர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிங்கமுகா, நீயும் மடிந்து விட்டாயா? அசுரர் குலமே அடியோடு அடிந்து விட்டதா? குமரா, இதோ நானே புறப்படுகிறேன். உன்னையும் உன் கூட்டத்தினரையும் ஒழித்து விட்டு திரும்புகிறேன்.
சூரனே, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாய், பேசாத பேச்செல்லாம் பேசினாய். இப்போது உன் நிலை எண்ணிப்பார். யாருமற்ற அனாதை நீ. ஐயோ பாவம், ஆயுதமெல்லாம் இழந்து நிற்கும் உன்னை பார்க்க எனக்கே பரிதாபமாக இருக்கிறது. போர்க்களத்தை ஒருமுறை சுற்றிப்பார். உன் ஆணவத்தால் அசுரகுலமே மண்ணோடு மண்ணாய் மடிந்து விட்டது. இனி யாரை கொண்டு ஊரையாளப் போகிறாய்?
சூரனே, இனியாவது மனம் திருந்தி வானவரை கொடுமைப்படுத்தியது தவறு என்று மன்னிப்பு கேள். அவசரமில்லை, சிந்திக்க ஒரு நாள் அவகாசம் தருகிறேன். இன்று போய் நாளை வா.
சூரனே, திருமகளும் கலைமகளும் குடிகொண்ட முகத்தோடு நிமிர்ந்து நிற்கும் நீ இன்று நிலமகளையே பார்க்கும் நிலை வந்து விட்டதே. காரணம், நீண்ட தவறு செய்து விட்டாய். அடுத்து யோசனை கூற அமைச்சர்கள் இல்லை, நடத்தி படைகளை அழைத்துச் செல்ல தளபதிகள் இல்லை. நாதியே இல்லாத தனி மனிதனாகிவிட்டாய். கொன்று உன் உயிரை வாங்காமல் இன்று போய் நாளை வா என்று கொல்லாமல் கொன்று அனுப்பிவிட்டான் குமரன். இனி நீ வென்றாலும் இன்று முதல் இறந்தவனே.
சுவாமி, இதென்ன கொடுமை! வெற்றி வாகையே சூடி வந்த தங்களுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்து விட்டதா? பகைமையே இல்லாது தோல்வியே கண்டிராது வாழ்ந்து வந்த தங்களின் வரலாற்றிலே வலிமை இழந்து தலைகுனிந்து வர வேண்டும் என்றும் ஒரு நாள் இருக்கிறதா? எனக்கு வாழ்வு கொடுங்கள். ஒன்று, வானவரை விடுதலை செய்து வந்திருக்கும் குமரவேள் மனத்தை சாந்தப்படுத்துங்கள். இல்லை, உங்கள் மனைவி சுமங்கலியாகவே உயிர் விட்டாள் என்று பெண்கள் உலகமே சொல்லும் அளவிற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்கள்.
பதுமகோமளை, நானே வேதனையோடு வந்திருக்கிறேன். நீ வேறு சோதனைக்குள்ளாக்காதே. வளைந்து வலிமை இழந்தவன் கூட நமது மண்ணிலே கால் வைத்ததும் நிமிர்ந்து நின்று விடுவான் என்று எண்ணித்தான் இந்த நாட்டிற்கு வீரமகேந்திரபுரம் என்று பெயர் வைத்தேன். ஆனால் இன்று முதலும் முடிவுமாக நானே என் வீரத்தையும் அந்த குமரன் காலடியிலே போட்டுவிட்டு வெறுங்கையோடு வீடு வந்து சேர்ந்து விட்டேன்.
அத்தனை ஆற்றல் பொருந்திய வேலனை அலட்சியம் செய்து வீண் பழியை தேடிக்கொண்டீர்களே.
உண்மை, அலட்சியம் தான் செய்துவிட்டேன். பார்த்தவரெல்லாம் சொல்லும் போது கூட பாரன் குமரன் என்று பரிகாசம் செய்து நாமும் இவனோடு போர் புரிவதா என்று எண்ணிவிட்டேன். இறுதியில் இன்று நானே களம் சென்று நேரில் கண்ட பிறகு சூரனும் ஒரு சரியான வீரனோடுதான் போர் புரிந்தான் என்று அந்த வகையில் பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
வரம் கொடுத்து நமக்கு வாழ்வளித்த ஈசன் மைந்தன் அல்லவா வந்திருப்பது? அதை மறக்கலாமா? முதலும் முடிவுமாக நிற்கும் மூலப்பொருளை இடையே தோன்றுபவர்கள் அழிக்க முடியுமா?
பதுமகோமணி, எப்படியோ முருகன் பெயர் இந்த உலகில் நீடிக்கும் அளவுக்கு சூரன் பெயரும் நிற்கும் என்று பெருமைப்படு.
சுவாமி, இப்படியெல்லாம் ஒரு பெருமை தேவை?
பைத்தியக்காரி, இந்த சூரன் பெயரை கூறாமல் கந்தன் வரலாற்றை எந்த கவிஞனாலும் முடிக்க முடியாத அளவுக்கு உன் கணவன் பெருமை பெற்று விட்டான். ஓ
தவறை உணர்ந்து மனம் திருந்தி விட்டால் வாழ்வும் புகழும் இரண்டுமே சேர்ந்து வருமே. அப்படி ஒரு வாய்ப்பை வேண்டாம் என்கிறீர்களா?
பதுமகோமணி, அழுக்கு நிரந்தரமாக படிந்து விட்டது அசுரர் குலத்தில். இனி அதை மாற்ற யாராலும் முடியாது. உன் தூய சொற்களால் என்னை கோழையாக்கி விடாதே. வாழையடி வாழையாக அசுரர் எவரையும் வணங்கியதில்லை. அவர்கள் வழியே நானும் செல்லுகிறேன்.
சுவாமி, சென்று வருகிறேன் என்று சொல்லுங்கள்.
பதுமகோமணை, மறுமொழி கூறாமல் இந்த இடத்தை விட்டு போய்விடு. உன் கணவனின் ஆணை. வீரமகேந்திரபுரமே, என்னை வளர்த்த மண்ணே, நாளை உனது மடியில் வீழ்வேனோ அல்லது வாழ்வேனோ, இதற்கு யார் முடிவு கூறுவது? முருகா.
வெற்றிவேல்! வெற்றிவேல்! வெற்றிவேல்!